2026 தேர்தலை குறிவைத்து மும்முரமாக இயங்கி வரும் Vijay டாக்டர் அருண்ராஜை தவெக கொள்கை பரப்பு பொதுச் செயலாளராக நியமித்துள்ளார். அதோடு அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜலட்சுமி, திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டேவிட் செல்வன், முன்னாள் நீதிபதி சி.சுபாஷ், முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், ஜேபிஆர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியைச் சேர்ந்த மரிய வில்சன் ஆகியோர் தவெகவில் இணைந்திருப்பதையும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இதில் முன்னாள் வருமான வரித்துறை அதிகாரி டாக்டர் அருண்ராஜுக்கு மட்டும் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் என்ற பதவி கொடுக்கப்பட்டிருப்பதோடு அனைத்து நிர்வாகிகளும் அவருக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னெடுப்புகளை முழுவீச்சில் மேற்கொள்ள வேண்டும் என்றும் Vijay கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த நிலையில் தவெகவில் இணைந்தது ஏன் என்று செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்துள்ளார் அருண்ராஜ்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் முன்னிலையும் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் முன்னிலையிலும் அதிகாரப்பூர்வமாக நான் இணைஞ்சிருக்கேன். சின்ன வயசு முதலே வந்து ஒரு செக்குலர் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் தான் எனக்கு என்னோட அந்த ஒரு தேர்தல் வெற்றியை தாண்டி ஒரு அடிப்படை சமூக அரசியல் மாற்றத்திற்காக தலைவர் எடுத்திருக்கிற இந்த உன்னத பணியில் என்னை இணைத்துக் கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
சார், இப்ப தமிழக வெற்றி கழகத்துல இணைவதற்கான காரணம் என்ன? நிறைய கட்சிகள் இருக்குது, 70 ஆண்டு பழமையான கட்சிகள் இருக்கு, தேசிய கட்சிகள் இருக்கு. புதிதாக வந்த கட்சியில இணைவதற்கான காரணம் என்ன?
இதில் சாய்ஸே இல்லை, அதுவா இதுவாங்கிற சாய்ஸே இல்லை. வந்து தலைவர் எடுத்திருக்கிற அந்த பணியில் வந்து அவர் இந்த தமிழ்நாட்டுக்கு தேவையான பாலிடிக்ஸ் இத்தனை வருஷம் பார்த்துட்டோம். என்ன ஒரு ஃபஸ்ட்டு நான் ஒரு காமன் மேன். காமன் மேனாக என்ன பார்க்குறாங்க இப்போ யூஸ்வலாக பாருங்கள், ஒரு மாற்றம் தேவை, அவ்வளோதான். அதுதான் அந்த ஒரு ஃபீலிங் தான். நான்
IRS அதிகாரிகள், IAS அதிகாரிகளை வச்சு ஆட்சி நடத்தலாம், ஆனா கட்சி நடத்த முடியாது அப்படிங்கிற ஒரு விமர்சனங்கள் இருக்குது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது நான் ஈஸின்லாம் சொல்ல, டெஃபினட்டாக சேலஞ்சிங்காக தான் இருக்கும். அந்த இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், நானும் கற்றுக்கிறேன்.
முதற்கட்ட பணிகள் என்ன சார்?
இது ஒரு நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நேச்சுரல் ப்ரோக்ரஷனாக தான் பார்க்குறேன். நான் சிவில் சர்வீஸ்க்கு வந்தது காரணமே சமூகத்துக்கு எதாவது பண்ணணுங்கிறது தான். அங்கே in fact I had a very good opportunity. நல்லா நல்லா ஒர்க் பண்ணது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. இதற்கு மேலே பண்ணணுங்கிறப்ப ஒரு பொது வாழ்க்கையில் வந்தால் தான் இன்னும் உண்மையான அதிகாரம் மக்கள்கிட்ட தான் இருக்குது. ஸோ அந்த மக்கள் அதிகாரத்தை மட்டும்
சார், ஒரு அதிகாரியா இருந்து மக்களுக்கு செய்ய முடியாததை அரசியலுக்கு வந்து அதிகமா செய்ய முடியும்னு நம்புறீங்களா?
அப்படி நான் அதாவது ஒரு அரசு அதிகாரிகளுக்கும் முக்கிய பங்கு இருக்குது. அதையும் தாண்டி நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு ஜனநாயகத்தில் அதிகாரம்னு பார்த்தா மக்கள்கிட்ட தான் இருக்குது. அதுதான் people are sovereign democracy. So அந்த உண்மையான மக்கள் அதிகாரம் இருந்தால் தான் இன்னும் பெட்டராக செய்ய முடியும், அவ்வளோதான்.
சார், அதிகாரியா இருக்கும்போது அரசியல்வாதிகளுடைய தலையீடு உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சிரமமா இருக்கா?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அந்த மாதிரிலாம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு சில சமயங்களில் அது இன்னொரு சொல்லலாம் நம்ம.
தலைவர்கிட்ட பேசுனீங்களா, என்ன சொன்னார் அவரு?
சார், tamilaga vettri kazhagam வந்து மாநில சுயாட்சியை பேசக்கூடிய ஒரு கட்சி. நீங்க உங்களுடைய பிளாக்ல பல்வேறு அரசியல் கருத்து எழுதிருக்கீங்க. அதுல ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டை பிரசிடென்ட் ரூல் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற கருத்தையும் ஒரு கட்டத்தில் எழுதிருக்கீங்க. இன்றும் அந்த கருத்துல இருக்கீங்களா இல்ல அந்த மாற்றம்?
அது நம்ம டீட்டெயிலாக பேசலாம் அதை பற்றி.
சார், உங்களுடைய பதிவுல ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தை பத்தி நீங்க எதிராக பதிவிட்டிருக்கிறதா ஒரு கருத்து.
இல்லை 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 இல்லை, அதை நீங்கள் நல்லா போய் படித்து பாருங்கள். ஆ சரி, thank you.
Sir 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 tamilaga vettri kazhagam துவங்கியதுல இருந்து நீங்க தான் மறைமுகமா ஆலோசனை கொடுத்துருந்தீங்க.
ah இல்லை பேசலாம் பின்னாடி, அதெல்லாம் நல்லா பேசலாம்.
இப்பதான் நேரடி அரசியலுக்கு வந்திருக்கின்ற மாதிரி சொல்றாங்க.
சார், நிறைய கட்சிகள் இருக்கும்போது நீங்க தவெகவை வந்து சூஸ் பண்ணக்கான காரணம்?
அதுதான் சொல்கிறேன்ல, நான் இது வந்து சாய்ஸ்லாம் இல்லை, அது பெட்டரா இது பெட்டரான்னு நான் யோசிச்சுலாம் நான் வரலன்னு. ரைட்டா? இந்த இவர் எடுத்திருக்கிற உண்மையாக மற்ற கொள்கை பிடிப்பு வந்து உண்மையாக நான் இங்கே தான் பார்க்குறேன் நான். மற்றெல்லாம் பேருக்கு தான் இருக்குது. ஸோ அதனால் இது
ஏற்கனவே 2 பொதுச் செயலாளர்கள், மூன்றாவது பொதுச் செயலாளர், உங்களுக்கான வாய்ப்புகள் சரிவர சமமா கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, வெற்றி நம்ம tamilaga vettri kazhagaத்தின் தலைவருக்கு ஒரு தமிழ்நாட்டை வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு நீண்டகால ஒரு கனவு இருக்குது. அதுக்கு வந்து ஒரு நல்ல நல்லாட்சி கொடுக்கணுங்கிறதுனால இருக்குது. ஸோ அதுக்கான செயல் திட்டங்கள் வடிவமைக்கிறதுல ஒரு அதுக்கான ஒரு போஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்காரு.
ஒரு கொள்கை பரப்பு.
சார், ஏற்கனவே வருமான வரித்துறை அதிகாரியா ஒரு சோதனையில ஈடுபட்டிருந்தீங்க. Vijay அவர்கள் வீட்டுல ரெய்டு நடக்கும்போது கூட அந்த சோதனையில ஈடுபட்டிருந்தீங்க.
இல்லை இல்லை, நான்
தவறான தகவல் சொல்லாதீங்க.
தவறு. Right, thank you thank you.